ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தனர். ஒருவன் பெயர் நல்ல புத்தி, இன்னொருவன் பெயர் கெட்ட புத்தி. இருவரும் வேலை தேடி நகரத்திற்கு சென்றனர். சில நாட்கள் கழித்து திரும்புகையில் நல்ல புத்தி 1000 பொற்காசுகள் சம்பாதித்திருந்தான். கெட்ட புத்திக்கு வருமானம் ஒன்றும் கிட்டவில்லை. இருந்தாலும் நல்ல புத்தி தனது நல்ல மனதால் இருவரும் அதை பகிர்ந்து ஆளுக்கு 500 பொற்காசுகள் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினான். இதை கேட்ட கெட்ட புத்தி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். காட்டின் வெளியே இருவரும் சென்று கொண்டிருந்தனர். கெட்ட புத்தி தன் நண்பனான நல்ல புத்தியிடம், பொற்காசுகளை ஒரு மரத்தின் அடியில் குழி தோண்டி புதைத்து வைத்து விடலாம். வீட்டில் வைத்து பாதுகாப்பது கடினம். சில நாட்கள் கழித்து வந்து தோண்டி எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினான். நல்ல புத்தியும் அவன் சொன்னதற்கு சரி என்று சொல்ல, ஒரு மரத்தின் அடியில் இருவரும் பொற்காசுகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு சென்றனர். அடுத்த நாள் இரவே கெட்ட புத்தி தனியாக வந்து அந்த பொற்காசுகளை தோண்டி எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். சில நாட்கள் கழித்து இருவருமாக கலந்து பேசி தங்களது பொற்காசுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று வந்து மரத்தின் அடியில் தோண்டினர். பொற்காசுகள் காணாமல் போனதைக் கண்டு நல்ல புத்தி அதிர்ச்சி அடைந்தான். கெட்ட புத்தி முந்திக் கொண்டு நல்ல புத்தியை குற்றம் சாட்டினான்.
பொற்காசுகளை எனக்கு தெரியாமல் நீயே எடுத்துக்கொண்டு விட்டாய்.
இல்லை இல்லை, நான் எடுக்கவில்லை, நீதான் எடுத்துக்கொண்டிருக்கிறாய்.
இருவருக்கும் இடையே பெரிய சண்டை நடந்தது. இருவரும் தங்களது வழக்கை அந்த ஊரிலிருந்த பெரியவரிடம் கொண்டு சென்றனர். பெரியவர் வழக்கை விசாரித்தார். நீங்கள் இருவர் சொல்வதில் யாரை நான் நம்புவது? இந்த வழக்கில் சாட்சி ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டதும் கெட்ட புத்தி பதில் சொன்னான்.
சாட்சி இருக்கிறது. அந்த மரம்தான் சாட்சி. நாளை ஊரார் முன்னணியில் மரத்தை விசாரிக்கலாம்
என்று சொன்னான் கெட்ட புத்தி. கெட்ட புத்தி வீட்டிற்கு சென்று தனது தந்தையிடம் மரத்தில் இருக்கக்கூடிய பெரிய பொந்தில் ஒளிந்து கொண்டு மரமே பேசுவது போல பொய் சாட்சி சொல்லுமாறு வேண்டினான். இந்த மாதிரி பொய் சாட்சி சொல்லி பிறரை ஏமாற்றுவது தவறு, நமக்கு அழிவே உண்டாகும் என்று அவரும் புத்திமதி சொல்லி பார்த்தார். கெட்ட புத்திக்கு தன்னுடைய தந்தையின் அறிவுரையை கேட்பதாக இல்லை. அன்று இரவே அவரை கூட்டிச் சென்று மரப்பொந்தில் ஒளித்து வைத்தான். அடுத்த நாள் காலையில் மரத்தின் அருகே அனைவரும் கூடினர். வழக்கை விசாரித்தவர் மரத்தை பார்த்து கேட்டார். மரமே மரமே, பதில் சொல்வாயா? பொற்காசுகளை எடுத்துக்கொண்டது யார்? ஏமாற்றுவது யார் என்று கேட்க, மரத்தின் பொந்தில் ஒளிந்திருந்த கெட்ட புத்தியின் தந்தை குரலை மாற்றிக்கொண்டு மரமே பேசுவது போல் பேசினார்.
பொற்காசுகளை திருடிச் சென்றது நல்ல புத்திதான்.
மரமே பேசி சாட்சி சொன்னதில் எல்லாருமே வியந்தனர். நல்ல புத்தி இதில் ஏதோ சூது இருக்கிறது என்று கோபம் கொண்டு மரத்திற்கு தீ வைத்துவிட பொந்தில் இருந்த கெட்ட புத்தியின் தந்தை அலறிக்கொண்டு வெளியே வந்து விழுந்தார். தீயில் கருகி இறந்தும் போனார். உண்மையை புரிந்து கொண்ட ஊர்க்காரர்கள் இந்த வழக்கை பற்றி அரசனிடம் சென்று முறையிட அரசன் கெட்ட புத்தியை சிறையில் அடைத்து கடும் தண்டனை வழங்கினான். 1000 பொற்காசுகளை கெட்ட புத்தியின் இல்லத்திலிருந்து பறிமுதல் செய்து நல்ல புத்தியிடம் வழங்கினார். நல்ல புத்தியும் அதன் பின்னர் தான் ஈட்டிய பொருளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான்.